Hello friends, welcome to so happy. வாங்க இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? நல்லா ஹெல்த்தியான, டேஸ்ட்டான, பர்ஃபெக்டான ஒரு Ragi Kali எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஈஸியாக ஜஸ்ட் ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு கப்பு Ragi மாவு எடுத்திருக்கேன், சலிச்சு எடுத்திருக்கேன். எந்த கப்பில் Ragi மாவு அளந்து எடுத்திருக்கீங்களோ அதே கப்பில் அரை கப்பு வடித்த சாதம் எடுத்துக்கோங்க. சாதம் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், அதனால் சாதம் எடுத்துக்கிட்டேன். இப்போ களி கிண்டுறதுக்கு உண்டான அகலமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் இந்த சாதத்தை சேர்த்திடலாம். சேர்த்துட்டு இதில் சாதம் வடித்த கஞ்சி நான் எடுத்து வச்சுருக்கேங்க. சுத்தமான பாத்திரத்தில் வடித்து எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து வேஸ்ட்டு பண்ண வேண்டாம். அதில் அவ்வளோ சத்துக்கள், நியூட்ரிஷன்லாம் அடங்கியிருக்கு. அதனால் நீங்கள் அதை வேஸ்ட்டு பண்ணாமல் அதையே நீங்கள் அளந்து எடுத்துக்கலாம். அதாவது ஒரு கப்புக்கு 3 கப்பு அளவில் தண்ணி எடுந்த சாதம் வடித்த கஞ்சி நான் எடுத்துக்கிறேன். அப்படி சாதம் வடித்த கஞ்சி இல்லைன்னா நீங்கள் தண்ணி கூட அளந்து எடுத்துக்கலாம். ஒரு கப்புக்கு 3 கப்பு தண்ணி அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், அளந்து எடுத்து ஊற்றியாச்சு. இது போதுமான அளவு கரெக்டாக இருக்குங்க, பர்ஃபெக்டாக வரும். இப்போ அடுப்பை பற்ற வச்சுருங்க. ஒரு தட்டு போட்டு ஃபுல்லாக மூட வேண்டாம், கொஞ்சமாக பாதியாக மூடிட்டு இந்த மாதிரி பொங்கி வரும்போது மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு கட்டையை வச்சு இந்த மாதிரி உட்டு இருந்ததுன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்கள்கிட்ட மொத்தமான கரண்டி இருந்ததாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா பருப்பு மத்து யூஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக கொதி வந்தால் போதுங்க, ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம மாவு உடனே சேர்த்திட்டு கலந்து விட்டுருங்க. நான் ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேன், கரெக்டாக இருக்குது எனக்கு. இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா நல்லா திக்னஸ் ஆகி வரும். அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க, அனல் அதிகமாக இருக்க வேண்டாம், ஏன்னா தெறிக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் இப்போ வந்து கரெக்டாக இருக்கும். சிம்மில் வச்சு வேக வைக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். இப்போ பாருங்கள், கட்டை எடுத்துகிட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு கிண்ணத்தில் தண்ணி வச்சுக்கிட்டு லைட்டாக இதை வந்து அப்படியே எடுத்து விட்டுட்டு இந்த கட்டையை எடுத்துருங்க. அப்போ தான் நம்மளுக்கு இந்த மாவு உள்ளே வந்து வெந்து வரும். தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. 5 நிமிஷம் வேகணும். நம்ம ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறம் மறுபடியும் பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி 2 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டா நல்லா வெந்துட்டுருக்குது. மறுபடியும் இந்த மாதிரி கட்டையை வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட கட்டை இல்லைன்னா நீங்கள் பருப்பு மத்து கூட வச்சு கிளறிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு மறுபடியும் 2 நிமிஷம் போல் வேக வைக்கணும். பாருங்கள், கையில் தொட்டு பார்த்தா தெரியும், தண்ணி தொட்டு தொட்டு பார்த்தீங்கன்னா வெந்துருச்சு. இருந்தாலும் மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டும். குறைஞ்சது ஒரு 5 நிமிஷம் அடுப்பில் வச்சுருங்க. அனலில் சிம்மில் இருக்கணும். தட்டு போட்டு மூடி வைங்க. மறுபடியும் எதுக்காக இடையிடையில கிளறி விடுறோன்னா அடி பிடிக்காமல் இருக்கும், அதுக்காக தான். இப்போ பாருங்கள், பர்ஃபெக்டாக நல்லா வெந்து வந்துருச்சு. மறுபடியும் ஒரு 3 நிமிஷம் போல் அடுப்பில் வச்சுருந்து இறக்கியாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா ஒரு தடவை கிளறி விட்டுருங்க. அடி அவ்வளோவா பிடிக்காதுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இந்த கட்டையை எடுக்க வேண்டாம், அப்படியே அதிலே விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடணும். இப்போ அப்படியே இருக்கட்டுங்க. பாருங்கள், நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே அடுப்பு மேலே வச்சிடறேன். ஒரு நிமிஷம் போல் அப்படியே விட்டுருங்க, அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு நிமிஷம் போல் நல்லா விட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் வந்து இறுகின தன்மையாக கிடைக்கும். கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இலகுன தன்மையிலேருந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நான் மறுபடியும் ஒரு தடவை அந்த கட்டையை வச்சு நல்லா ஒரு தடவை கிளறி விட்டுருங்க.
இப்போ கொஞ்சமாக தண்ணி தொட்டு இப்போ நான் உருண்டை போட்டு காட்டுறேன் பாருங்கள். ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. கையில் ஏன்னா உருண்டை போட முடியாது, ரொம்ப சூடாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு தட்டில் கொஞ்சமாக சேர்த்திட்டு கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டு உருட்டி அப்படியே உருட்டி உருட்டி எடுத்திங்கன்னா நல்லா சூப்பராக உருண்டை பிடிக்க வருங்க. இப்போ எனக்கு இது இடைஞ்சலாக இருக்குது, கீழே இறக்கி வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கையில் லைட்டாக தண்ணி தொட்டு அப்பப்போ தண்ணி தொட்டுக்கணுங்க. தண்ணி தொட்டு தொட்டு இந்த மாதிரி உருட்டி எடுத்திங்கன்னா பர்ஃபெக்டான சூப்பரான உருண்டை ரெடி வந்துருச்சுங்க. அவ்வளோதாங்க. இப்போ ஹாட் பாக்ஸில் எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், இப்போ மீதி இருக்கிற மாவையும் நம்ம உருண்டை போட்டுக்கலாம். இந்த கட்டையில் எனக்கு எடுக்க வரல, கிண்டுறதுக்கு மட்டும்தான் கட்டை கரெக்டாக இருந்தது. அதனால் கட்டையை எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி கரண்டியை வச்சு கொஞ்சமாக தண்ணி தொட்டுக்கோங்க. ஏன்னா அப்படியே எடுத்திங்கன்னா எடுக்க வராது பாருங்கள், ஒட்டும். அதனால் தண்ணி தொட்டு எடுத்திங்கன்னா பாருங்கள், தட்டில் போடும்போது நம்மளுக்கு கரெக்டாக ஒட்டாமல் வரும். இப்போ மறுபடியும் அதே மாதிரி உருண்டை பிடிச்சி காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி Quick ஆக உருண்டை பிடிச்சிக்கலாம், ஈஸியாக இருக்கும். ரொம்ப பெருசாக உருண்டை போடலைங்க, எங்கள் வீட்டில் சின்ன சின்னதாக இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். பர்ஃபெக்டான நான் சின்ன சின்னதாக உருண்டை போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க. பாருங்கள், சூப்பரான அருமையான நம்மளுடைய Ragi Kali உருண்டை ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு பார்க்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் போட்டு எடுத்துட்டேன். மாவு சுத்தமாக வலிச்சாச்சு. இது கடைசியாக லைட்டாக இந்த சைடில் இருக்கிறது மட்டும் ஓரத்தில் வலிச்சு எடுத்துட்டு நான் சின்ன உருண்டையாக போட்டு வச்சுருக்கேன். அவ்வளோதான். இந்த தண்ணி அதில் ஊற்றிட்டு இதை கழுவுறதுக்கு போட்டுடலாம் பாத்திரத்தை. இப்போ பாருங்கள், ஹாட் பாக்ஸில் 4 உருண்டைகள் எனக்கு கிடச்சிச்சு. எக்ஸ்ட்ரா இது வந்து கொஞ்சோண்டு கொசுறு எனக்கு கிடச்சிச்சு. சுற்றி ஃபுல்லாக வலிச்சு எடுத்து நான் இதை வந்து இப்போ சாப்பிட போகிறேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் நடக்கல்ல சட்னி, கறி குழம்பு, கருவாட்டு குழம்பு, கீரை குழம்பு, இந்த மாதிரி எந்த வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். நான் வந்து இன்றைக்கி செஞ்சுருக்கிறது வந்து கீரை குழம்பு, அதாவது பாலக்கீரை பருப்பு போட்டு பாலக்கீரை கடைஞ்சி தாங்க எடுத்திருக்கேன். இதில் சும்மா அப்படியே ஃபுல்லாக கொஞ்சம் உண்டன மாதிரி குழம்பு ஊற்றி அப்படியே பிசைஞ்சி எடுத்து சாப்பிட்டிங்கன்னா சும்மா டேஸ்ட் அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி நான் சொல்கிற அளவுகளோட பர்ஃபெக்டாக ஒரு தடவை களி செஞ்சு பாருங்கள். பிகினர்ஸ் கூட செய்யலாம், ஈஸியாக செஞ்சிடலாம். ரொம்ப நேரம் டைம் எடுக்காதுங்க. ஜஸ்ட்டு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷத்துக்குள்ளே நம்ம களி செஞ்சு முடிச்சிடலாங்க.
அவ்வளோதாங்க, ஈஸியான நம்மளுடைய களி பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. ஒரு விஷயங்க, இதில் வந்து நான் சாதத்தில் உப்பு சேர்த்தி வடிச்சிருந்தேன். அதே மாதிரி சாதத்துலேயும் உப்பு இருந்தது, கஞ்சிலையும் உப்பு இருந்தது. வடித்த கஞ்சி தான் சேர்த்திருந்தேன். நீங்கள் தண்ணி அளந்து ஊற்றுறதா இருந்தால் உப்பு கொஞ்சம் சேர்த்திக்கோங்க, உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி. சாரிங்க, உப்பு நான் சொல்கிறதுக்கு மறந்துட்டேன், ஏன்னா உப்பு ஆல்ரெடி இருந்ததுனால. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.